வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்றைக்கி ஒரு அழகான க்யூட்டான கோலம் பார்க்கலாங்க. ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி ஒரு கோலம் போட்டால் பார்க்கறக்கு அழகாக இருக்குங்க, லட்சணமாக இருக்கும், அம்சமாக இருந்தது. உங்களுக்கு என்னோட இந்த இல்லத்தரசி கோலம் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சுவை சிக்ஸ்ன்னு சமையல் சேனல் வச்சுருக்குறேங்க, அதையும் பாருங்கள். அந்த சேனல்லையும் வீடியோஸ் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஈஸியான டேஸ்டியான ரெசிபீஸ் நிறைய இருக்குது, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா என்னோடய சுவை சிக்ஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஈஸி கலர் கோலம்னு இன்னொரு சேனல் வச்சுருக்குறேங்க, அதையும் பாருங்கள். அதில் வந்து கலர் கோலங்கள் மட்டும் வருங்க. இதில் வந்து எல்லாமே கலந்து வரும். இல்லத்தரசி கோலத்தில் காவி கோலம், கலர் கோலம், அப்படியே ஒயிட் கலர் கோலம் அந்த மாதிரி கூட வருங்க. நல்லாயிருக்கும். இதுலேயும் கோலம் நல்லாயிருக்கும். எனக்கு நிறைய கோலம் தெரிஞ்சதுனால தான் இந்த சேனலை வச்சுருக்கேன், அந்த சேனலை வச்சுருக்கேங்க. பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். கோலம் போடுறதுல எனக்கு ரொம்ப ஆர்வங்க. அதனால தான் ரெண்டு சேனலு, சமையலுக்கு ஒரு சேனலு, கோலத்துக்கு ரெண்டு சேனலுங்க. பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் மூணு சேனலுமே.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிம்பிளான கோலம் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த Illatharasi Kolam, அப்புறம் ஈஸி கலர் கோலம்னு ஒரு சேனல் வச்சுருக்கிறேன், அந்த சேனல் சுவை சிக்ஸ் மூணு சேனலுமே பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மூணு சேனலுமே உங்களுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேங்க. பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். லட்சணமாக இருந்ததுங்க, அம்சமாக இருந்தது, கலர்ஃபுல்லாக இருந்தது. Thank you, thank you for வாட்சிங்.